இழந்தது எல்லாம் நிச்சயமாக மீண்டும் உன் கைகளில் கிடைக்கும். பொறுமையின் வழியே அதை பெறுவதற்கு நீ முயற்சி செய்தால். வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்றால் இந்த கந்தன் நிச்சயமாக உன் கண்களில் படுவேன். என்னை காண்கின்ற நேரம் உனக்கானவையெல்லாம் உன்னை வந்து நிச்சயமாக சேரும். வேலையும் மயிலையும் துணையாக கொண்டு வந்திருக்கின்ற உன் அப்பன் இன்று உன் கண்களில் பட்டது உனக்கு பேரதிர்ஷ்டம்தான். வாழ்க்கையில் எல்லாமும் நல்லபடியாக நடக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டு நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலும் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். உன் மனது எந்த விஷயத்தை பற்றி தெளிவாக யோசிக்கின்றதோ அந்த விஷயமே உன் வாழ்க்கையாக மாறும். இந்த கந்தன் அதை உனக்கு நடத்தி கொடுப்பேன் என்பதனை மறக்காதே. என் பிள்ளையே, இந்த நொடிப்பொழுது உன் மனதில் என்ன எண்ணங்கள் ஓடுகிறது என்று உன் அப்பன் நான் சொல்லவா? எல்லோருக்கும் வாழ்க்கையில் சந்தோஷம் இருக்கின்றது. நமக்கு மட்டும்தான் பிரச்சனைகள் தொடர்ந்து வருகின்றது. நாம் என்ன தவறை செய்துவிட்டோம்? நாம் வணங்குகின்ற தெய்வங்கள் எல்லாம் நம் கஷ்டங்களை வேடிக்கை பார்க்கிறதே என்று சொல்லி என் பிள்ளை மனதிற்குள் அழுது கொண்டிருக்கின்றாய். எந்த விஷயம் உனக்கு நடப்பதாக இருந்தாலும் அதை மற்றவர்கள் வாழ்க்கையோடு ஒரு நாளும் ஒப்பிட்டு பார்க்காதே. உனக்கு கிடைத்த வாழ்க்கையை விட அவர்களுக்கு மோசமான வாழ்க்கை கிடைத்திருக்கின்றது. வெளிப்படையாக உனக்கு தெரியாமல் போகலாம். ஆனால் அவர்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று அவர்களுக்கு தெரியுமல்லவா? இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றுமே சர்வ நிச்சயமாக உனக்கான முழுமையான சந்தோஷத்தை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு தான் நடந்து கொண்டிருக்கின்றது. நீயே வேண்டாம் என்று வாழ்க்கையை விட்டு ஒதுங்க நினைத்தாலும் உன் அப்பன் நான் ஒரு நாளும் அதற்கு அனுமதி கொடுக்க மாட்டேன். இத்தனை காலமும் நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் அது பலன் கொடுக்காமல் போய்விடும்.
எண்ணற்ற விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி சுற்றி வந்த பொழுதெல்லாம் இதை நீ எளிமையாக கடந்து வந்தாய். அப்பொழுதெல்லாம் உன் திறமையைக் கண்டு இந்த கந்தன் மெய் சிலிர்த்து போனேன். ஆனால் அதே குழந்தைதான் இப்பொழுது சுற்றி இருக்கின்றவர்களின் பேச்சினை கேட்டு எந்த ஒரு விஷயத்திற்காகவும் மனதை கலங்கடித்து கொண்டிருக்கின்றாய். உனக்கே இதனால் எந்த கெட்டதும் நமக்கு இல்லை, நமக்கு நல்லதுதான் நடக்கும் என்று தெரிந்த பிறகும் கூட அதை நீ ஏற்றுக்கொள்ள மறுக்கத்தான் செய்கின்றாய். இத்தனை காலம் நான் உன்னோடு தான் இருந்திருக்கின்றேன். ஆனாலும் சில காலமாக இந்த கந்தனை தேடி வருவது சற்று அதிகமாக இருக்கின்றது. உன் அப்பன் நான் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை எத்தனையோ பேருக்கு செய்து கொடுத்திருக்கின்றேன். எத்தனையோ பேரின் வாழ்க்கையை நான் மாற்றி இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது நான் சொல்வதில் எந்த தவறும் இருக்காது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். kanthanவாக்கு ஒரு நாளும் பொய்க்காது. நான் உன்னிடத்தில் பொய் சொல்லி எதையும் தேட வேண்டிய அவசியமும் இங்கு கிடையாது. உண்மையான விஷயங்கள் உன்னை நிச்சயமாக வந்து சேரும். பொய்யான விஷயங்கள் தானாகவே உன்னை விட்டு விலகி ஓடும். இத்தனை நாளும் நீ அனுபவித்த உன்னுடைய கஷ்டங்கள் அத்தனையுமே இனி நிச்சயமாக உனக்கான சந்தோஷத்தை உன்னிடத்தில் கொடுக்கும் என்பதனை மறக்கக்கூடாது. நீ நினைக்கலாம், நமக்கு அப்பன் சொன்னது போல ஒரு முறை நடந்து விட்டால் போதும், இந்த வாழ்க்கையை நாம் நிச்சயமாக மீட்டெடுத்து விடுவோம் என்று. அந்த நேரத்தை நான் கணித்து கொண்டுதான் இப்பொழுது உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். கந்தனை நம்பிய பிறகு வாழ்க்கையில் இன்னல்கள் ஏது? வாழ்க்கையில் பிரச்சனைகள் ஏது? நான் அத்தனையையும் உனக்கு சரி செய்து நிச்சயமாக கொடுப்பேன் என்பதனை நீ மறக்காதே. எதற்காகவும் நீ உன்னுடைய சந்தோஷத்தை இழந்துவிட்டு வெளியேற வேண்டும் நினைக்காதே. ஏன் தெரியுமா? சுயநலமான மனிதர்கள் சுற்றி இருக்கின்றார்கள். இவர்களுக்கு மத்தியில் சற்று சுயநலமாகத்தான் நீயும் இருக்க வேண்டும். அப்படி இருந்துவிட்டால் மட்டும்தான் நீ எதிர்பார்க்கின்ற எல்லாவற்றையும் உன்னால் சரியாக பெற்றுக்கொள்ள முடியும். இல்லை, நான் நல்லவன், மற்றவர்கள் எப்படி இருந்தால் எனக்கென்ன என்று சொல்லிக் கொண்டிருப்பாயானால் போட்டிகளும் பொறாமைகளும் நிறைந்த இந்த உலகத்தில் உன்னால் நீண்ட நாள் தாக்கு பிடித்துவிட முடியாது. பல கஷ்டங்களையும் துயரங்களையும் நிச்சயமாக நீ அடைந்து விடுவாய்.
அதனால் இதையெல்லாம் தாண்டி எல்லா விஷயங்களையும் கடந்து தேவையற்ற சிந்தனைகளை எல்லாம் விடுத்து உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளை பற்றி மட்டுமே நீ யோசித்து கொண்டிரு. இந்த அப்பன் என்னாலும் உனக்கு நல்ல ஆசைகளை தந்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நான் கொடுக்கப் போகின்ற ஒவ்வொரு நன்மைகளும் நிச்சயமாக உன்னுடைய பெயரைச் சொல்லும். நீ எந்த அளவிற்கு நல்ல குழந்தை என்று மற்றவர்கள் முன்னிலையில் உனக்கான பாராட்டும் கிடைக்கும். இங்கு யாரும் யாருக்கும் அவ்வளவு எளிதாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்து விடுவதில்லை. இவர்கள் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற பிரச்சனைகள் எல்லாமுமே அவர்களை ஓரிடத்தில் முடக்கி வைத்து விடுகின்றது. ஆனாலும் இதையெல்லாம் தெரிந்து கொண்ட உன் அப்பன் இன்று உன்னிடத்தில் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, சட்டென்று மனமுடைந்து போய்விடாதே. உனக்கு மனதை உடைத்துதான் ஆக வேண்டும் என்கின்ற எண்ணம் வந்துவிட்டது என்றால் நிச்சயமாக நீ உன்னை கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டும். கட்டுப்பாடில்லாத எந்த ஒரு மனிதனும் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயங்களையும் ஜெயித்துவிட முடியாது. நல்லது நடக்கும், நமக்கு வாழ்க்கையில் வெற்றி நிலைக்கும், நாம் கந்தன் அதை கொடுப்பான் என்கின்ற நம்பிக்கையோடு நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடிக்கும் உனக்கான வெற்றியை நான் உறுதி செய்து கொடுப்பேன். என்றுமே நான் இருந்து உன் வாழ்க்கையை நல்லபடியாக செய்து முடிப்பேன் என்பதனை நீ நம்பு. கந்தனிடத்தில் ஒப்படைத்திருக்கின்ற உன் வாழ்க்கையை பத்திரமாக மீட்டு கொண்டு வர வேண்டியது என்னுடைய வேலை. அதிலிருந்து ஒரு நாளும் நான் தவற மாட்டேன். என் குழந்தையே, இந்த முருகன் இன்று உனக்கு சொன்ன இந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உனக்கு தெளிவாக புரிகிறது என்றால் நிச்சயமாக நம்பிக்கை துரோகம் செய்தவர்கள், வேண்டும் என்றே உன் மனதை நொறுக்கியவர்கள் என்று இவர்கள் எல்லாம் நிச்சயமாக இன்று உன்னிடத்தில் மன்னிப்பினை கேட்கப் போகின்றார்கள். தவறு என்பது நீண்ட நாட்களுக்கு மறைத்து வைக்க முடியாது. என்றாவது ஒரு நாள் அது வெளிவந்துதான் ஆக வேண்டும். அப்படித்தான் இன்றும் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளும் வெளிவந்து கொண்டிருக்கின்றது. எல்லாவற்றையும் சாதாரணமாக எடுத்துக்கொள்கின்றவர்கள் அத்தனை விஷயங்களையும் தனதாக்கிக் கொண்டு மகிழ்ச்சியோடு வாழ்கின்றார்கள். அதுபோலத்தான் என் குழந்தையே, நீயும் இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த விஷயம் உனக்கானது என்று தோன்றும் பொழுது சர்வ நிச்சயமாக அதை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும்.
எப்பொழுதுமே கிடைத்த வாய்ப்புகளை விட்டுவிடக்கூடாது. கிடைத்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொண்டு உன் வாழ்க்கைக்கானதாக அதை நீ மாற்றிவிடு. இனி எந்த ஒரு விஷயங்களும் உனக்கு வாழ்க்கையில் வேதனையை கொடுக்காது. எப்பேற்பட்ட துன்பங்களும் உன்னை விட்டு விலகி ஓடும். இந்த கந்தன் இருக்கும் பொழுது இதை பற்றிய எந்த ஒரு பயமும் உனக்கு தேவையில்லை. நான் முன்னின்று உன் வாழ்க்கையை சீர் செய்து கொடுக்கின்றேன். மனமகிழ்ச்சியோடு இரு. அப்பன் உன்னோடு தான் இருக்கிறான் என்பது எப்பொழுதும் உன் நினைவில் இருக்கட்டும். உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. இனிமேலும் நீ இந்த நல்ல நேரத்தில் உன்னுடைய முழுமையான பயணத்தை நீ ஈடுபடுத்தி கொண்டிரு. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.